Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏவிற்கு நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளராக லட்சுமணன் எம்எல்ஏ தலைமை கழகம் மூலம் நியமனம் செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வாழ்த்து பெற்ற லட்சுமணன் எம்எல்ஏ சென்னையிலிருந்து விழுப்புரம் வந்தடைந்தார். விழுப்புரம் முத்தாம்பாளையம் அருகே காரில் வந்த மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏவிற்கு நிர்வாகிகள் மூலம் மலர்தூவி மற்றும் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வழிநெடுகிலும் பொதுமக்கள் பூக்கள் தூவி அவர்களுக்கு வரவேற்பு அளித்தனர். சில இடங்களில் பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்தும் திருஷ்டி சுத்தியும் வரவேற்பு கொடுத்தனர். தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ கலைஞர் அறிவாலயத்தில் உள்ள அண்ணா சிலை மற்றும் கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதையடுத்து ஊர்வலமாக சென்ற அவர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில ஆறு குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், நகர இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன், கவுன்சிலர் மணவாளன் உட்பட நிர்வாகிகள் பல பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.